ஹரே கிருஷ்ணா. கதையாக கீதை பாகம் ஆறு. பக்திக்கு பிறவி ஒரு தடையல்ல. ஆதாரம் ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் ஒன்று அத்தியாயம் ஐந்து. மிக நீண்ட காலத்திற்கு முன்பு மகாகல்பம் என்றழைக்கப்படும் பிரம்மாவின் ஒரு வாழ்நாளில் உபவர்ஹணன் என்ற பெயருடன் மற்ற கந்தர்வர்களால் மதிக்கப்பட்ட கந்தர்வராக நாரத முனிவர் தன் முற்பிறவியில் வாழ்ந்து வந்தார். அழகிய முகமும் இனிமையும் கவர்ச்சியும் நிறைந்த தேக அம்சங்களை கொண்ட அவர் மலர் மாலைகளாலும் சந்தனத்தாலும் அலங்கரிக்கப்பட்டு நகரத்து பெண்கள் நாடும் அழகனாக இருந்தார். சதா காம இச்சைகளால் பீடிக்கப்பட்டு சஞ்சலமடைந்தவராக இருந்தார். ஒரு சமயம் தேவர்களின் சபையில் நடந்த ஹரிகதா விழாவின் போது பங்கேற்க கந்தர்வர்களும் அப்சரஸ்களும் அழைக்கப்பட்டனர். இக்கந்தர்வரும் அவ்விழாவில் கலந்து கொண்டார். பெண்களால் சூழப்பட்டபடி பகவான் ஹரியின் பெருமைகளுக்கு பதிலாக தேவர்களின் பெருமைகளை பெருமையுடன் பாட ஆரம்பித்தார். பகவானை விட்டு தேவர்களை புகழ்ந்து பாடுவதை கண்ட பிரஜாபதிகள், இக்குற்றத்தை புரிந்த நீ அழகை இழந்து தாழ்ந்த குலத்தில் பிறப்பாய் என்று அந்த கந்தர்வனை சாபமிட்டனர். இவ்வாறாக ஒரு வேலைக்காரியின் கர்ப்பத்தில் அந்த கந்தர்வன் பிறவி எடுக்க நேரிட்டது. அந்த வேலைக்காரியோ வேதத்தை பின்பற்றும் முனிவர்களின் சேவையில் ஈடுபட்டிருந்தாள். இவ்வாறாக சாதுர் மாதத்தில் அம்முனிவர்கள் ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களுடைய சேவையில் அச்சிறுவனும் ஈடுபட்டான். அம்முனிவர்கள் இயல்பாகவே பாராபட்சம் இல்லாதவர்கள். தங்களது தனிப்பெருங்கருணையால் அம்முனிவர்கள் அச்சிறுவனை வாழ்த்தினர். வேலைக்காரியின் மகனாக பிறவி எடுத்திருந்த அக்கந்தர்வன் சிறுவனாக இருந்தும் விளையாட்டில் பற்றில்லாதவனாகவும் புலன் அடக்கம் உள்ளவனாகவும் பணிவுள்ளவனாகவும் தேவைக்கதிகமாக பேசாதவனாகவும் இருந்தான். ஒரே ஒரு முறை அச்சிறுவன் அம்முனிவர்களின் அனுமதியுடன் அவர்கள் உண்டு மிஞ்சிய உணவை உண்டான். அதனால் அவனுடைய எல்லா பாவங்களும் உடனடியாக களையப்பட்டு இதயம் தூய்மையடைந்தது. அம்முனிவர்களின் வாழ்வில் அச்சிறுவனுக்கு பெரும் கவர்ச்சி ஏற்பட்டது. அவர்களின் சகவாசத்தாலும் கருணையாலும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் வசீகரமான லீலைகளை பற்றிய அவர்களின் உரையாடல்களை அச்சிறுவனால் கேட்க முடிந்தது. இவ்வாறு கவனமாக கேட்டதால் பரமபுருஷரை பற்றி கேட்பதிலுள்ள அவனது சுவை அதிகரித்து கொண்டே சென்றது. பரமபுருஷ பகவானிடம் சுவையை பெற்ற அச்சிறுவன் பகவானை பற்றி கவனம் சிதறாமல் கேட்டான்.
பகவான் மீது பக்தி சுவை வளர வளர அவன் நிலையில்லா உடலின் உண்மையை புரிந்து கொண்டான். அம்முனிவர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டிருந்த அவன் அவர்களிடம் சாதுவாக நடந்து கொண்டான். அம்முனிவர்களின் தொண்டில் அவனது பாவங்கள் அனைத்தும் வேரறுக்கப்பட்டன. புலன்களை கட்டுப்படுத்தி உடலாலும் மனதாலும் அம்முனிவர்களை அவன் உறுதியாக பின்பற்றினான். நிராதரவான ஆத்மாக்களிடம் அன்பு கொண்டிருந்த அம்முனிவர்கள் புறப்பட்டு செல்லும் போது பகவானால் கூறப்பட்ட மிகவும் ரகசியமான அந்த ஞானத்தை அச்சிறுவனுக்கு உபதேசித்தனர். அந்த ரகசிய ஞானத்தால் படைத்து அழித்து காக்கும் கிருஷ்ண சக்தியின் ஆதிக்கத்தை அச்சிறுவன் நன்கு உணர்ந்தான். பின் பகவானை பற்றிய உன்னத அறிவு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணராலேயே அச்சிறுவனுக்கு புகட்டப்பட்டது. ஆன்மீக ஐஸ்வர்யங்களும் அவருக்கு அந்தரங்கமான அன்பு தொண்டும் அவராலேயே அளிக்கப்பட்டன. அம்மாமுனிவர்கள் புறப்பட்டு சென்ற பின்னும் அச்சிறுவன் தன்னுடைய வாழ்க்கையை இவ்வாறாக ஆன்மீகமாகவே கழித்து வந்தான். ஒரு சமயம் அச்சிறுவனின் தாய் பசுவிலிருந்து பால் கறப்பதற்காக இரவில் வெளியே சென்றபோது பரமான காலத்தினால் தூண்டப்பட்டு காலில் பாம்பினால் கடிக்கப்பட்டாள். தனது பக்தர்களுக்கு எப்போதும் நல்லாசிகளையே அளிப்பவரான பகவானின் விசேஷ கருணையாக இதை அச்சிறுவன் ஏற்றுக்கொண்டான். பின் வடதிசையை நோக்கி புறப்பட்ட அவன் நகரங்கள், கிராமங்கள், பண்ணைகள், பள்ளத்தாக்குகள், காடுகள், பல நாடுகள் இவற்றை கடந்து சென்றான். இவ்வாறு பயணம் செய்த அவனுக்கு பசியும் தாகமும் ஏற்பட்டது. உடலும் மனமும் களைப்படைய ஒரு நதியின் மடுவில் நீராடி நீரையும் பருகினான். களைப்பு தீர மனித நடமாட்டம் இல்லாத காட்டில் ஒரு ஆலமரத்தின் நிழலில் அமர்ந்து பரமாத்மாவை தியானிக்க துவங்கினான். பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணரும் தாமதமின்றி அவனுடைய இதய கமலத்தில் தோன்றினார். ஆனந்த கடலில் மூழ்கிவிட்ட அவனுக்கு தன்னையும் பகவானையும் காண முடியாமல் போயிட்டு. பகவானின் உருவம் மறைய சஞ்சலத்துடன் எழுந்த அச்சிறுவனிடம் பகவான் இனிமையான குரலில் இப்பிறவியில் இனி அவன் தன்னை காண முடியாது என்று கூறினார். ஒரு முறை காட்டிய தன் உருவம் அச்சிறுவனின் ஆசையை அதிகரிப்பதற்காகவே என்றார். பின் அச்சிறுவன் பகவானுக்கு நன்றியுடன் வணக்கம் செலுத்தினான். இவ்வாறு அச்சிறுவன் ஜட விஷயங்கள் அனைத்தையும் கைவிட்டு பகவானின் நாமத்தையும் புகழையும் இடைவிடாமல் பாடத் துவங்கினான். பூரண திருப்தியுடன் பணிவுடனும் பொறாமையின்றியும் உலகம் முழுவதும் பயணம் செய்தான். கிருஷ்ணரை பற்றிய சிந்தனையில் முற்றிலும் ஆழ்ந்து பற்றற்று பௌதீக களங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டிருந்த அவனுக்கு காலப்போக்கில் மரணமும் சம்பவித்தது. பஞ்சபூதங்களால் ஆன உடலும் அதனால் பெற்ற பலன்களும் நின்றுவிட ஆன்மீகமான உடலை அச்சிறுவன் பெற்றான். யுக முடிவில் பகவானின் சுவாசம் வழியாக அச்சிறுவனின் ஆன்மீக உடலும் நுழைந்தது. பின் பிரம்மா உறங்கி எழுந்தபோது பகவானின் திவ்ய உடலிலிருந்து மாமுனிவர்களின் உடல்கள் எல்லாம் தோற்றுவிக்கப்பட்ட போது அச்சிறுவனும் நாரதராக தோற்றுவிக்கப்பட்டார்.
பகவான் கருணையால் ஆன்மீக உலகிலும் ஜட உலகிலும் தடையின்றி அன்று முதல் நாரதர் பகவான் சேவையில் பயணம் செய்து வருகிறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் அளிக்கப்பட்ட தெய்வீக வீணையை வாசித்துக் கொண்டு பகவானின் உன்னத நாமங்களை பாடி பயணம் செய்கிறார். இவ்வாறாக நாரத முனிவரின் வாழ்க்கை ஒருவர் கீழ்நிலை தொழிலாளியாகவோ வணிகராகவோ அல்லது பெண்ணாகவோ பிறந்திருந்தாலும் பக்தியில் பகவானை சரணடைந்தால் அவர்களும் பகவானை அடைய முடியும் என்று பகவத்கீதையின் ஒன்பது புள்ளி முப்பத்தி இரண்டில் கூற்று நிரூபிக்கிறது. ஒருவர் தொழிலாளியோ வணிகரோ மிலேச்சனோ யவனனோ யாராக இருந்தாலும் தூய பக்தருடன் சகவாசம் கொண்டு அவருடைய உபதேசங்களை பின்பற்றி தூய பக்தர்களுக்கு சேவை செய்பவராயின் அவரும் ஆன்மீக வாழ்வில் முன்னேற முடியும். நடைமுறையில் இஸ்கான் ஸ்தாபக ஆச்சாரியர் சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா இதை நிரூபித்து காட்டினார். மனித நிலைக்கும் கீழ்நிலையில் இருந்த மிலேச்சர்கள் என்றழைக்கப்பட்ட ஹிப்பிகளாக இருந்த மேலை நாட்டினரையும் அவருடைய உறவினால் தூய பக்தர்களாக மாற்றி காட்டினார். பக்திக்கு பிறவி ஒரு தடையல்ல என்பதை நிரூபித்து காட்டினார். ஆகவே யாராக இருந்தாலும் தூய பக்தருடன் சகவாசம் கொண்டு அவருக்கு சேவை செய்பவராயின் அவருக்கு ஆன்மீக வாழ்வில் முன்னேற முடியும். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் மாயைக்கு மாமருந்து என்பதை பற்றி வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.